அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போகி பண்டிகை, அதாவது நாங்கள்லாம் காப்பு கட்டுன்னு சொல்லுவோம். பொங்கலுக்கு முன்னத்த நாள் இப்படியெல்லாம் நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிறோம் என்னங்கிறத இந்த விலாகில் கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சஞ்சு மாஸ் vlog-ஐ அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே ஒரே பரபரப்பாக இருக்கும். நம்ம வந்து பொங்கலுக்கு பொதுவாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பழசெல்லாம் நம்ம வேண்டாதது இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா. இந்த வருஷம் நம்ம வீட்டில் கொஞ்சம் எல்லாம் பெயிண்டிங் ஒர்க்கு அதெல்லாம் இருந்தது. அதனால் அதெல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு நல்லபடியாக காப்புக்கட்டுக்கு பொங்கலுக்கு ரெடியாகி வாசலுக்கெல்லாம் சாணி போட்டு எல்லாம் நல்லா வலிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு அன்றைக்கி சாயந்தரமே பார்த்திங்கன்னா எல்லாம் வாசலுக்கெல்லாம் மாவிலை தோரணமெல்லாம் கட்டிட்டு காப்பு கட்டி சாமி கும்பிடுவோம். அதாவது வேப்பிலை, பூளைப்பூன்னு சொல்லுவாங்க, பொங்கப்பூன்னு சொல்லுவாங்க, அதை எல்லாம் வச்சு காப்பு கட்டுறது சாமி ரூமில். அப்புறம் எல்லா இடங்கள்லையும் வீட்டில் காப்பு கட்டி முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு பார்த்திங்கன்னா சங்கராந்திக்கு சாப்பாடு செய்யணும். அதனால் நான் பார்த்திங்கன்னா சூடாக வெள்ளை சாதம், அது கூட காரப்பருப்பு, பருப்பு ரசம், அப்பளம் அதை தான் செஞ்சுருந்தேன். செஞ்சு நம்ம அதையே செஞ்ச உடனே ஒரு சின்ன தலவாழை இலையில் ஒரு தட்டம் வச்சு அந்த தட்டத்துக்கு மேலே தலவாழை இலை போட்டு அதில் சூடாக சாதம், பருப்பு, ரசம், கூடவே அப்பளம் எல்லாம் வச்சு சாமி ரூமில் ஒரு நிற சொம்பு தண்ணி வச்சு அந்த தண்ணிக்கு மேலே இந்த சாப்பாட்டையும் வச்சு நல்லா சாமி கும்பிட்டு படுத்தோம்னா சாமி வந்து நம்மளுக்கு அவங்க படைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வாழ்த்திட்டு போகிறதா ஒரு ஐதீகம். அது வந்து எப்போவுமே வருஷ வருஷம் போகி பண்டிகை அன்னைக்கு நடக்கும். நாங்கள் இந்த சைடில் அது மாதிரி தான் பண்ணுவோம். நீங்கள் எப்படியெல்லாம் சங்கராந்தி சாமி கும்பிடுவீங்க, போகி பண்டிகை எப்படி கொண்டு வா கொண்டாடுவீங்கன்னு சொல்லி என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.